ஹாய் ஹலோ மக்களே, பாடி போத்தீஸ் வந்தாச்சு. புதுசாக திறந்துருக்காங்களே, ஓப்பன் பண்ணியிருக்காங்க போத்தீஸ். நம்ம சாரீ செக்ஷன் தான் போக போகிறோம். சாரீ நல்லா சூப்பரான கலெக்ஷன்லாம் இருக்குது. இன்றைக்கி அதான் பார்க்க போகிறோம், பாருங்கள்.
இந்த வாட்டர் can எப்படி?
கலர்ஸ்லாம் பாருங்கள், வெரி நைஸ், சூப்பராக இருக்குங்க கலர்ஸ்லாம். ரேட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்குங்க சாரீங்களாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது சாரீலாம். இந்த சாரீங்களாம் தௌசண்ட் மேலே தான் இருந்தது ரேட்லாம். தௌசண்ட் டூ தௌசண்ட் அந்த மாதிரி தான் ரேட்லாம் இருந்துச்சு பாருங்கள். எல்லாருக்கும் வெட்டிங்கே கட்டலாம் எங்க ஃபங்க்ஷனுக்கு கட்டுற சாரீ தான். கலர்ஸ் தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அழகாக நம்ம வெட்டிங்க்கே கல்யாண பொண்ணே கட்டலாம் போல இருக்குங்க. அவ்வளோ அழகாக இருந்தது சாரீங்களாம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது பார்த்தேன். ரேட்டு நமக்கு கம் கம்மியான ரேட்னா அதுக்கு தகுந்த மாதிரி போகலாம். இதெல்லாம் கொஞ்சம் ரேட்டு அதிகமாக தான் இருந்தது இந்த சாரீங்களாம். இங்கே பாருங்கள், ரொம்ப கூட்டமாக இருந்துங்க. புதுசாக ஓப்பன் பண்ணவும் நிறையா ஜ மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் இந்த ஜுவல்ஸ் கடைலாம் இருக்குல்ல இங்கே, அதுவும் பார்த்தாங்க நிறையா. நம்ம ஒரு நாள் ஜுவல்ஸ் கலெக்ஷன் போடுறேன் நான், கண்டிப்பாக போய் போடுறேன் நான். இந்த பிங்க் கலர் பாருங்களேன், இந்த சாரீங்களாம் அப்படியே பிங்க் கலரில் அவ்வளோ அருமையாக, அந்த லைட் பிங்க்கு டார்க் பிங்க்கு கட்டினா அவ்வளோ சூப்பராக இருப்பாங்க. அந்த சாரீங்களாம் சூப்பராக இருந்துச்சு கலர்ஸ்லாம். நாங்கள் எல்லா ஃப்ளோரும் பார்த்துக்கிட்டு இருந்தோம். எல்லாம் வேலை நடந்துகிட்ருக்கு, இன்னும் முடியலை வேலை. இப்போ தான் ஓப்பன் பண்ணாங்களா, அதனால் வேலை நடந்துகிட்ருக்கு. ரேக்லாம் அடுக்கிட்டு இருந்தாங்க. இதில் வந்து மளிகை சாமான் மளிகை பொருள்லாம் இருக்குது, எல்லாமே இருக்குது இதில். இங்கே கிறிஸ்மஸ்க்காக ஒயிட் ட்ரெஸ் நிறையா இருந்ததுங்க. ஒயிட் கலரில் பார்டர் வச்ச சாரீங்களாம் அழகாக இருந்தது, ஒயிட் கலரு. அப்புறம் நியூ இயர்க்காக கட்டுவாங்களே, அதுக்கும் அதுவும் நல்லா எடுத்துக்கலாங்க. பொங்கலுக்கும் எடுத்துக்கலாம். இங்கே அவ்வளோ அருமையாக இருக்குது புடவைங்களாம்.
இங்கே ரெடிமேட் ப்ளவுஸ் தான் இருந்துச்சு பாருங்கள். நம்ம சாரீ எடுத்துகிட்டு போய் அதுக்கு மேட்சாக ப்ளவுஸ் வாங்கிக்கலாம். டிசைன் ஒர்க் ப்ளவுஸ்லாம் இருந்துச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம் மேட்சிங் பண்ணி. இதில் வந்து கோல்டன் கலர் நிறையா வச்சுருந்தாங்க. கோல்டன் கலர் தான் மேட்சிங்காக அழகாக அழகாக இருந்தது. பாருங்களேன், சாரீங்களாம் அவ்வளோ ப்ளவுஸு கோல்டன் கலரில் இருந்தது. இது என்னன்னு பாருங்கள், பார்டர் நினைக்கிறேன். கைக்கு வைக்கிற பார்டர் மாதிரி இருக்குது, அதான் நினைக்கிறேன். பாருங்கள் அதை. இந்த சாரீ பாருங்கள், மைசூர் சில்க் சாரின்னு நினைக்கிறேன். இதில் கலர்ஸ் நிறையா இருந்தது. ரெட்டைப்பட்ட பார்டர் வச்சுருந்தது, நல்லா இருந்ததுங்க. இந்த சாரீங்களாம் கெட்டினா நம்ம நல்லாயிருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த சாரீ வந்து இப்போ ட்ரெண்டான சாரீங்க, தெரியல உங்களுக்கு. அதுதான் இப்போ போய் பார்த்தோம். அது ரேக் ஃபுல்லாக நிறையா அடுக்கி வச்சுருந்தாங்க. அது கலர்ஸ்லாம் நிறையா இருந்துச்சுங்க, கலர்ஸ்லாம். இந்த சாரீ பாருங்கள், இப்போ கிறிஸ்மஸ்க்கு எடுக்கலாம் இந்த சாரீலாம். செவன் ஃபிஃப்டியாக என்னமோ போட்டிருந்தது ரேட்டு. இது ஒயிட் கலர் இருக்கும், நல்லா இருந்தது. இது ஒரு ச சாரீ பாருங்கள், லைன் லைனாக இருந்தது. பார்டர் சாரீ தான் நினைக்கிறேன். இது ஒரு ரேக் நல்லா நிறையா வச்சுருந்தாங்க, கலர்ஸ் நிறையா. லைன் லைனாக பார்டரும் இருந்துச்சு. இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது பாருங்கள்.
இந்த சாரீ தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது சாரீ. அப்படியே அழகாக இருந்ததுங்க சாரீ. கலர்ஸ் அவ்வளோ எனக்கு பிடிச்சிருந்துச்சி. இதே மாதிரி எனக்கு பிங்க் கலரில் பார்க்குற சாரீலாம் அப்படியே பிடிச்சிருந்தது. நிறைய பிங்க் இருந்ததுனால எனக்கு ரொம்ப பிடிச்சது. இந்த சாரீ பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது இந்த சாரியும்.
நல்லா இருக்கும் அது. இது சூப்பராக இருந்துச்சு சாரி.
அப்படியே முடிச்சுட்டு ஃபுட் கோர்ட் போயிட்டோங்க. சாப்பிட்றதுக்கு என்ன இருக்குன்னு போனால் அங்கே ஒரே அப்பா பயங்கரமாக இருக்குது சாப்பிட்றது இடம்லாம். சரி, கடைசியாக பானிபூரி இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. பாய்.